ஆஹா கல்யாணம் சீரியல் இன்னைக்கு எபிசோடில் மகா வந்து ஒரு ஸ்வீட் பண்ணியிருக்காங்க. அதை சூர்யாவுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. உங்களுக்கு தான் ஸ்வீட் பிடிக்காத அப்படிங்கிற மாதிரி வெறுப்பேற்றிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ இவ்வளோ வெறுப்பேற்றுதாலே அப்படிங்கிற மாதிரி சூர்யா வந்து கோவத்தில் இருக்கார். இன்னொரு பக்கம் தாத்தாவும் பாட்டியும் இருக்காங்க. அப்போ அவங்க பசங்கிட்ட சொல்கிறாங்க, ராஜலட்சுமியும் காயத்ரியும் இவ்வளோ சண்டை போடுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க, நீங்கள் தான் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளில் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே ஸ்வீட் வைக்கிறாங்க. ஆனால் மகா வந்து சூர்யாவுக்கு மட்டும் வைக்கல. அப்போ ராஜலட்சுமி உனக்கு பாதுஷா பிடிக்கும்லாடா, நீ சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா அது ஃபேட் ஆகும், கலோரி ரொம்ப அதிகமாக இருக்குது, எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மகாவும் சிரிச்சுட்டே இருக்காங்க. சூர்யா வந்து உனக்கு இருக்குடி, எல்லாரும் முன்னாடி இப்படியே பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருக்கு. ராஜலட்சுமியும் காயத்ரியையும் அவங்கவுங்க ஹஸ்பண்ட் வந்து பேசி சமாளிக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க, இந்த ப்ராப்ளத்தை எப்படியா சால்வ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே நான் வசதி நான் வசதி அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிற மாதிரி தெரியலை. இன்னொரு பக்கம் அனாமிகா வந்து அவங்க அம்மாட்ட கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து கரெக்டாக விஜய் வராங்க. நீ எப்போங்க வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ தான் அப்படிங்கிற மாதிரி. அப்போ விஜய் வந்து அவங்கக்கிட்ட ரொமான்ஸாக வராங்க. அப்போ அனாமிகா வந்து வெளியே போ விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திடுறாங்க. விஜயும் வெளியே போயிடுறாரு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியும்.